வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதை, கதை எண் 86, சும்மா கிடந்த சங்கு. சொல்பவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுத்துட்டான் என்று நாம் பல சந்தர்ப்பங்களில் சொல்வதுண்டு. அமைதியாக இருக்கும் ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் தலையிட்டு விவகாரத்தை உண்டு பண்ணுகிறார்கள் பாருங்கள், அவர்களுக்கு இந்த உதாரணம் பொருந்தும். ஆனால் இந்த பழமொழி உண்டான விதம், இதை பார்ப்பதற்கு நாம் மகாபாரத காலத்திற்கு செல்ல வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணன் மீது எப்போதும் 5 பொருள்கள் இருக்கும். அவை சங்கு, சக்கரம், வில், வாள், கதை ஆகிய ஐந்தும் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் இருக்கும். இது உங்களுக்கு தெரியும். பக்தியுடன் ஸ்ரீ கிருஷ்ணனை பார்ப்பவர்களுக்கு இவையெல்லாம் ஆபரணங்களாகத்தான் தெரியும். எதிரிகளுக்கு இதெல்லாம் ஆயுதங்களாக தெரியும். சக்கிரம், வில், வாள், கதை இதெல்லாம் ஆயுதங்கள் என்று சொன்னால் சரி என்று ஒப்புக்கொள்ளலாம். சங்கு இருக்கிறது, அது எப்படி ஆயுதமாகும்? இப்படித்தான் துரியோதனன் நினைத்தான், ஏமாந்து போனான் என்பது அந்த ஒரு கருத்து. கண்ணபிரானுடைய உதவி வேண்டும் என்பதற்காக அர்ஜுனனும் துவாரகைக்கு போனான், துரியோதனனும் துவாரகைக்கு போனான். அவர்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கிருஷ்ணர் கேட்டார். அவர்கள் இருவரும் தனித்தனியாக வர இருக்கும் போரில் நீங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு கிருஷ்ணர் என்ன சொன்னார்? தர்மனுக்கு உதவி செய்வதாக முன்பே நான் வாக்கு கொடுத்து விட்டேனே என்கிறார். துரியோதனன் பார்க்கிறான், சரி, அப்படியானால் நீங்கள் ஆயுதங்கள் எடுத்து போர் செய்யக்கூடாது என்று வேண்டிக் கொண்டான். ஸ்ரீ கிருஷ்ணர் யோசித்தார், சரி என்று ஒப்புக்கொண்டார். இதை கேட்டதும் துரியோதனன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் என்ன கேட்கணும் தெரியும், கேட்கிறான் தெரியுமா? நீங்கள் எனக்கு ஒரு சாரதியாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கு சரி என்று மகிழ்ச்சியுடன் கிருஷ்ணன் ஒப்புக்கொண்டார். ஏனென்றால் தேரை ஓட்டும் சாரதிக்குத்தான் எஜமானருடைய வெற்றியை அறிவிப்பதற்காக அடிக்கடி சங்கு ஊதும் உரிமை உண்டு. ஸ்ரீ கிருஷ்ணனுடைய பாஞ்சஜன்யம் என்ற சங்குக்கு எவ்வளோ பலம் உண்டு என்ற விஷயம் துரியோதனனுக்கு முதலில் தெரியவில்லை. மகாபாரத போர் நடக்கும்போது தான் அதன் சக்தி எப்படிப்பட்டது என்பதை அவன் புரிந்து கொண்டான். போர் நடக்கும் சமயத்தில் கிருஷ்ணன் சங்கு ஊதிய போதெல்லாம் ஆயிரக்கணக்கான கௌரவ வீரர்கள் எப்படி மடிந்தார்கள் என்பதை துரியோதனன் நேரில் பார்த்தான். அதன் பிறகுதான் அவன் யோசித்தான், கிருஷ்ணனுடைய சங்கும் ஒரு ஆயுதமாகிவிட்டதே, அவன் சும்மா இருக்கிற சங்கை ஊதி கெடுக்கிறானே என்று துரியோதனன் உணர்ந்தான். இந்த அடிப்படையில் தான் சும்மா இருக்கிற சங்கை ஊதி கொடுத்தான் என்ற பழமொழி உருவாயிற்று என்று அந்த கதையில் இருக்கிறது. ஆகவே எந்த பழமொழிக்கும் பின்னால் ஒரு கதையோ சம்பவமோ இருக்கும் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.